நாட்டுக்கோழி செய்கிறதுக்கு முதல்ல மசாலா வறுத்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துருக்கேன். அடுத்து 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், மிளகு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு வரும், அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கசகசா அரை ஸ்பூன், ஒரு 6-7 வரமிளகாய். நம்ம காரத்தை பொறுத்து நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, சும்மா ஒரு மணத்துக்காக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்து 2 ஏலக்காய், இந்த மாதிரி ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் பெரிய சைஸ் பட்டையாக இருக்கிறனால 1 போட்டிருக்கேன். இதுவே சின்னதாக இருந்தால் ஒரு 2 துண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு 2 கிராம்பு. இப்போ இதை வறுத்துக்கலாம். உங்களுக்கு இதில் தேவைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட வறுக்கிறதுனாலும் வறுத்துக்கலாம், இல்லை அப்படியே வறுக்கிறதுனா கூட வறுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறாமல் வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். வறுத்தாச்சு. இது ஒரு பக்கம் ஆற வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 20 போல் சின்ன வெங்காயம், ஒரு 10 போல் பூண்டு, 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் வெட்டி அதில் சேர்த்துடலாம். இப்போ வறுத்துடலாம். வெங்காயமும் பூண்டு இஞ்சி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு 2 தக்காளி சேர்த்துடலாம். அவ்வளோதான். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கின மசாலா ரெண்டையுமே ஆற வச்சு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் ரொம்ப ரொம்ப ருசியை கொடுக்கும். அதனால மறக்காமல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக பாருங்கள், இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். முழுசாகவே தான் சேர்க்குறேன். வெங்காயத்தில் நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா வெங்காயம் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க, நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். 1 கிலோ நாட்டுக்கோழி கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்ததாக உப்பு. இப்போ வதக்கி விட்ருவோம். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா சிக்கன் வந்து வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் மசாலா ஏதாவது குழம்பு தூள் வச்சுருந்தீங்கன்னா அதை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா சிக்கனில் தண்ணி பிரிஞ்சு வந்து அப்படியே சூப்பராக வேகுது பாருங்கள். இந்த மாதிரி வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம போய் வதக்கி வச்ச மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். 5 நிமிஷத்துக்கிட்டேயே நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம்.
லைட்டாக கலந்து விட்ருவோம், அதையும் கலந்து விட்ருவோம். மஞ்சள் தூள் வந்து நம்ம முன்னாடியே போட்டிருக்கிறதுனால இப்போ போட தேவையில்லை, அந்த அளவுக்கு போதும் நமக்கு. அவ்வளோதான். அடுத்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஒரு துண்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பாலையும் இது கூட சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், தண்ணி நான் வந்து கரெக்டாக ஊற்றிட்டேன். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும், கரெக்டாக நமக்கு வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த அளவு போதும். இப்போ மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். பாருங்க, சூப்பராக நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அருமையாக இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் கிண்ணத்தில் ஊற்றி மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே குடித்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மேலே நல்லெண்ணெய் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும், அப்போ தான் ருசி அல்டிமேட்டாக இருக்கும். குழம்பு ஊற்றி மேலே தேவைப்பட்டால், இப்போ தான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம், அதனால் இதில் ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு வேணும்னா இதில் மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே எடுத்து குடிச்சிங்கன்னா சொல்கிறதுக்குல கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இருமலுக்கெல்லாம் சூப்பராக கேட்கும். அஸ்மாவுக்கு வந்து ஒரு வாரமாக இருமல் விடவே இல்லை. இப்போ அஸ்மா வந்து வேலைக்கு போகிறதுனால அந்த ஏசிக்குள்ளேயே இருக்கிறனால அவளுக்கு ஒத்துக்கலை. அதனால ரொம்ப இருமலாக இருக்குன்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு ஞாயிற்றுக்கிழமை போல் 1 கிலோ நாட்டுக்கோழியை வாங்கினோமா, இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சோமா, குழம்ப ஊற்றி சாப்பிட்டோமா அப்படின்னு சூப்பராக சாப்பிடுங்க. சூப்பர்ப்பா, சூப்பராக செஞ்சுருக்கு சர்மி அப்படின்னு எனக்கு நானே பாராட்டிக்கல, தட்டி நல்லாயிருக்கும். நான் பெருமைக்கு நான் சொல்லக்கூடாது, உண்மையாகவே நான்வெஜ் அப்படின்னாலே எங்களுக்கு எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வேறு எங்கேயுமே சாப்பிட பிடிக்காது. அந்தளவு ஹோட்டலுக்கு போனாலுமே வந்து இந்த கிரேவி குழம்பு வகைகள்லாம் வாங்கவே மாட்டாங்க. இந்த தந்தூரி, நான், அல்ஃபாம் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் அதிகம் வாங்குவாங்க. பிரியாணி இந்த மாதிரி தான், குழம்பெல்லாம் வாங்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டு குழம்பு நமக்கு மட்டும்தான், இவங்களுக்கு அதுதான் பிடிக்கும். அதனால் நான்வெஜ் குழம்புனாலே நம்ம வீடு தான் பெஸ்ட். உங்கள் வீட்லேயே அப்படியே தான் இருக்கும். நான்வெஜ் குழம்புனாலே ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான் நமக்கு நான்வெஜ்ஜில் ஒரு சூப்பர் கைப்பக்குவம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், எனக்கு நானே பெருமையாக பேசிக்கக்கூடாது. அதனால் இதோட வீடியோ முடிச்சிடறேன். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு ரொம்ப சூடாக இருக்குது, அதனால தான் குடிக்க முடியல. நான் ஆற வச்சுட்டு குடிச்சிக்கிறேன்.